ஸ்கூல் ஒரு வழியாக முடிச்சாச்சு. இந்த பேகை வேற தூக்க முடியலை. சரி, காலேஜுக்கு போய் அட்மிஷனும் போட்டு வந்துட்டேன். காலேஜில் ஹாஸ்டல் எங்கேயோ இருக்குன்னாங்க. இதுதான் ஹாஸ்டல் போல். ரூம் வேறு சின்னதாக இருக்குங்க. அங்கே ஒரு ரூமுக்கு 4 பேர் தான் தங்க முடியுமா? 4 பேர் குண்டு குண்டுன்னு இருந்தால் எப்படிங்க தங்க முடியும்? சரி, என்னை மாதிரி ஒல்லியாக வராங்களோ இல்லை எப்படி வராங்களோ தெரியல. சரி பார்ப்போம் யார் வராங்கன்னு.
எடி, காலேஜ் ஸ்கூல் முடிச்சாச்சு, காலேஜ் வந்துட்டோம்.
ஆமாம், காலேஜ் எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாரு.
சரி, ஆமாம், பெருசாக இருக்குது.
லைட்டெல்லாம் போட்டு ஏ அப்பா தக்க தக்கன்னுக்குது.
நம்மளை ஐயோ ஆமாடி, நம்மளை வரவேற்கிறதுக்கு தான் இவ்வளோ டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்காங்க.
டைல்ஸ் போட்டிருக்கிறாங்க. ஹாஸ்டல் ரூமுக்கு வந்துட்டோம்ல. ஆ
சரி வா, ரூமை போய்
சரி வா, நம்ம ரூமுக்கு போகலாம்.
ரூமில் எவ இருக்காளோ.
Tick tick.
யாருப்பா? வாங்க வாங்க வாங்க.
நீங்கள் தான் இந்த ரூமில் உள்ளவங்களா?
ஆமாம், அந்த ரூமில் நான் தான் இருக்கேன்.
இன்னொருத்தவங்க?
இன்னொருத்தங்க வர்றதுக்கு ஒரு 4 நாள் ஆகும். ஆமாம், நீங்கள் இந்த ரூமா?
அவங்க எப்படி?
ஆமாம், நாங்கள் இந்த ரூமு தான்.
ஆமாம், நாங்கள் இந்த ரூம் தான்.
அப்படியா, சரி. உங்கள் பேர் என்ன?
எங்கள் பேர் ரூத்து, மதுரை.
எங்கேருந்து வரீங்க? ஓ சரி, நீங்கள்?
என் பேர் சோஃபி. நான் மதுரைக்காரி தான், மதுரையிலேருந்து தான் வரேன்.
ஓ சரி சரி. 2 பேரும் மதுரை தானா?
நாங்கள் ஸ்கூல்லேருந்து ஃப்ரெண்ட்ஸு.
ஆமாம், ஃப்ரெண்ட்ஸு
ஓ அப்படியா,
ஸ்கூல்லேருந்து இப்போ காலேஜ் வரைக்கும் ஒன்றாவே இருக்கோம்.
எங்கே போனாலும் ஒன்றாவே போவீங்க அப்போனா.
ஆமாம்.
ஒன்றாவே தான் எல்லாம்.
சரி சரி. நம்ம என் பேரை கேட்கவே இல்லை.
உங்கள் பேர் என்னது?
உங்கள் பேர்?
என் பேர் வின்சி.
எந்த ஊர்க்காரி?
சூப்பர்,
நான் விருதுநகர் வின்சி.
ஓ, விருதுநகர் வின்சியா?
விருதுநகரடி.
ஆமாம், என் ஊரை தாண்டி தான் உங்கள் ஊர்
சரி சரி சரி.
அப்போ டெய்லியும் பொரோட்டா வாங்கிட்டு வர சொல்லிடலாம் போல்.
இருக்கு.
ஆமாம், பன் பரோட்டா வாங்கிட்டு வர சொல்லிடுவோம்.
நான் பண்ணு வேணா வாங்கி தரேன், பரோட்டாலாம் வர. சரி வாங்க வாங்க, ரூமுக்கு போவாங்க.
ஹாய் கூட சொல்ல மாட்டேங்கிறீங்க.
வந்தோடனே எல்லாத்தையும் விசாரிச்சிட்டோம்ல, மேலேருந்து கீழே வர கேட்டேன். ஹாய் சொல்லதான் குத்தமா?
சரி, இன்னும் நம்ம ஊருக்கு ஒருத்தி வரணும்ல.
ஆமாம்,
வருவா வருவா, பொறுமையாக வருவா.
அவ எப்படி இருக்காளோ?
சரி, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அடுத்து வரவங்க எப்படியோ பார்ப்போம்.
சோத்திரம் ஏசப்பா. ஆண்டவரே, ஸ்கூலில் படிக்க எனக்கு நல்லா ஞானத்தை கொடுத்தீங்க, அதற்காக நன்றி.
போட்டுக்கோ போட்டுக்கோ.
இப்பொழுதும் காலேஜ் ஃபஸ்ட் இயர் போகிறேன். ஆனால் அங்கே உள்ள ஃப்ரெண்ட்ஸ்லாம் எப்படி இருக்காங்கன்னு தெரில, போனால் தான் தெரியும். ஆனால் உங்கள் பிள்ளையா இருந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சரி போவோம்.
நீ யாரோ கதை தட்டுறாங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன் யாருன்னு.
ஏ போய் கூப்பிடுடி, பாரு பாரு பாருடி.
நான் பார்க்கேன் நான் பார்க்கேன். ஆ வாங்க வாங்க, இந்த ரூம் தானா?
ஆமாம், இந்த ரூமு தான்.
அந்த ஒரு ஆள் நீங்கள் தானா அப்பனா?
ஆ, நான் தான், நான் தான்.
ஓ சரி சரி சரி.
என்னடி நல்ல குண்டா இருக்கா,
ஆ, ஆள் ஆள் வாட்ட சட்டமாக இருக்க போகிறேன்.
ஆமாம், எந்த ஊர் உங்களுக்கு?
நான் திருநெல்வேலிக்காரி.
அடிச்சு தூக்கிடுவா போல.
ஆ ஆ.
திருநெல்வேலியிலேருந்து வரீங்களா?
ஆமாம்,
சரி சரி. உங்கள் பேர்?
என் பேர் பிரின்சி.
நான் கூட நீங்கள் பார்க்க கோலியாத் மாதிரி இருக்கீங்களா, சென்னையிலேருந்து வாரீங்க போல நினச்சேன். நல்ல வேளை இந்த திருநெல்வேலி தானா? ஆமாம், வெளில போது நாங்கள் எப்படி வந்தீங்க காலேஜுக்கு?
திருநெல்வேலி தான்.
போட்டில் வந்தீங்களோ?
இல்லை, ஃப்ளைட்டில் வந்தேன்.
ஓ,
அப்படியா, ஃப்ளைட்டு போதா?
நல்ல வசதியானவடி.
பெரிய ஆள்.
சரி சரி சரி, ஃப்ளைட்டு பரவாயில்ல.
சோத்திரம் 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 சோத்திரம்.
சோ
சோத்திரம்.
என்னடி
சோத்திரம் சோத்திரம் போடுங்கடி, வேதக்காரி போல.
சோத்திரம் சோத்திரம்.
சோத்திரம்.
கிறிஸ்டினா நீங்க?
ஆமாம், கிறிஸ்டின் தான். நீங்களா கிறிஸ்டினா?
நானா பரம்பரையோ பரம்பரை கிறிஸ்டின்னு.
ஆமாம்,
நாங்க பரம்பரை பரம்பரை கிறிஸ்டின்.
நான் பிறந்ததுலேருந்தே கிறிஸ்டியன் தான்.
நீங்கள்? சரி சரி. உங்கள் பேர்?
என் பேரு சோபி, மதுரைக்காரி.
மதுரைக்காரி. ஓகே.
நான் ரூத்து, மதுரைக்காரி.
நீங்கள்? ஆ, ரூத்தா அவங்க பேர்? ஆ ஓகே.
ரூத்து.
நான் இந்த விருதுநகர் வின்சி.
வின்சி அவங்க பேர்.
ஆமாம் ஆமாம்.
விருதுநகரா? சரி சரி.
ம்
நீங்களாம் ஒரே ரூமா?
சரி, இனிமே நம்ம 4 பேரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே?
ஆ Okay okay.
சரி வாங்க வாங்க, ரூமை சுற்றி காட்டுறேன். இருக்கிறது ஒரே பத்தி, இது என்னத்தை சுற்றி காட்டேன். வாங்க வாங்க.
பேக் வேற வெயிட்டா இருக்குடி, ஓன் ட்ரெஸ்
ஆமாம்.
சரி, நாளைக்கு வேற ஃபஸ்ட்
சேர்த்து இருக்கு.
படிச்சு என்னடி குப்பை கொட்ட போகிறோம், கீழே போடு.
டே காலேஜு.
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு.
நாளைக்கு ஃபஸ்ட் டே காலேஜு, நைட்டு வேறு ஆகிட்டு, சீக்கிரமாக தூங்குவோம் வாங்க.
ஆமாம்.
காலைல சீக்கிரமாக எந்திக்கணும்ல.
காலையில வேற போகணும். ஆமா.
சரி ஓகே, போய் படுக்கலாம்.
ஆ ஓகே.
சரி, காலையில் ஆயிடுச்சு. இவங்க ரெண்டு பேரும் என்ன செய்தாங்கன்னு தெரியலையே. ரூத்து, என்ன செய்றீங்க? எஞ்சாச்சா?
எஞ்சாச்சு எஞ்சாச்சு, கிளம்பியாச்சு, போலாமா?
ஆ கிளம்பியாச்சா? சரி சரி. அந்த திருநெல்வேலிக்காரி தெரியலையே.
அந்த ஏடி இந்த திருநெல்வேலிக்காரி எங்கடி?
இருங்க இருங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன் என்ன செய்தான்னு.
சோத்திரம் ஏசப்பா, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. காலேஜில் நல்லா படிக்க நாணத்தை தாங்கப்பா.
ஏ ரூத்து, அவ ஏதோ மந்திரம் போட்டுக்கிட்டு இருக்கா உட்காந்து.
ஏசப்பா நாணத்தை
ஏ என்னடி செய்றா?
தெரியல பாருங்க.
தாங்கப்பா, படிக்க நாணத்தை தாங்கப்பா, உங்கள் அறிவினால் நிரப்புங்கப்பா.
வேதக்காரி இல்லடி, நாமளும்
ஏ என்னடி கண்ணை மூடி என்னது பண்ணிட்டு இருக்கா?
ஏசப்பா சோத்திரம்ப்பா, சோத்திரம் சோத்திரம்ப்பா, சோத்திரம்ப்பா,
அவ என்னமோ கேட்டுட்டு இருக்கா.
போலடி பயமா.
சோத்திரம்ப்பா, சோத்திரம்ப்பா,
ஏ முடிச்சிட்டாடி.
ஐயோ பாருங்க, டிஸ்டர்ப் பண்ணிட்டீங்க.
சோத்திரம் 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 சோத்திரம்.
சோத்திரம் சோத்திரம்.
சொல்லுங்க.
ஆமாம், ஏதோ பண்ணிட்டு இருந்தீங்க.
ஆமாம், நீங்கள் ஃபஸ்ட் டைம் காலேஜ் போகிறோம்ல, அதான் ப்ரேயர் பண்ணிக்கிருந்தேன்.
சரி சரி சரி,
சரி, எங்களுக்காக சேர்த்து ப்ரேயர் பண்ணிக்கிட்டியா?
சரி ஓகே.
ஆ ப்ரேயர் பண்ணிக்கிறேன்.
ஆ சரி, நம்ம போலாமா காலேஜ்?
நீங்கள் வேணா பண்ணிட்டு வாங்க, நான் போகிறேன், எனக்கு நேரம் ஆகுது.
இல்லை, ஒரு நிமிஷம் ப்ரேயர் பண்ணிட்டு போகலாமே.
சரி சீக்கிரம், எவ்வளோ நேரத்தில் முடிப்பீங்க?
ஒரு 5 நிமிஷத்தில் முடிச்சிடுறேன்.
ஒரு செகண்டில் முடிச்சிடணும்.
அரை செகண்ட்ல முடிச்சா நான் நிப்பேன் இங்க.
5 நிமிஷத்தில் முடிச்சிருவோம்.
சரி சரி, சீக்கிரம் சீக்கிரம், அமைதியாக இருங்க, பண்ணுங்க.
முடிச்சுட்டு ப்ரேயர் பண்ணு. சோத்திரம் ஏசப்பா, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் அப்பா.
சோத்திரம் சோத்திரம்
ஆண்டவரே, காலேஜுக்கு ஃபஸ்ட் நாள் போகிறோம்ப்பா, எங்களுக்கு ஞானத்தை தாங்கப்பா அப்பா, பயத்தெல்லாம் நீக்கி போடுங்கப்பா.
சோத்திரம் சோத்திரம்
நல்லா படித்து மார்க் வாங்க உதவி செய்யுங்க. இயேசு நாமத்தில் பிதா, ஆமென்.
சோத்திரம் சோத்திரம், முடிச்சு முடிச்சு, வாங்க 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 வாங்க, ஓடுங்க.
சோத்திரம்.
சோத்திரம் சோத்திரம் சோத்திரம்
ஏ என்னடி கிளாஸ் இப்படி இருக்கு,
சோத்திரம்
உங்களுக்கு தெரியாதா?
நம்ம எப்படி நினைச்சு வந்தோம்?
இந்த அவ திருநெல்வேலிக்காரி அந்த சோத்திரம் போட்டுக்கிட்டே இருப்பா தெரியுமா?
சோத்திரம்
அவ என்னடி செய்றா?
அவ என்னடான்னா விளக்குமாறு எடுத்து தூக்குறாங்க.
சோத்திரம் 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 சோத்திரம்
தூக்குறான். என்னடி அவ சோத்திரக்காரியா இருப்பா போல.
அதானே.
அவ பேரு பேசாம பிரின்சிபல் சோத்திரம்னு சொல்லலாம் போல.
சோத்திரம் சோத்திரம்.
ஏய் திருநெல்வேலிக்காரி என்ன செய்யற நீ?
தூத்துட்டு இருக்கேன்.
ஏ நம்ம குப்பை கொட்டை தானே வந்திருக்கோம், நீ ஏன் குப்பையை தூக்க?
நம்ம கிளாஸுக்கு நம்ம தானே தூக்கணும்.
சரி தூரு.
சரி சோத்திரம் தூரு தூரு.
சோத்திரம் சோத்திரம்
சரி காலேஜ் முடிச்சு வாங்க வாங்க, வீட்டுக்கு போவாங்க.
சோத்திரம்.
ஏடி அங்க காலேஜ் பக்கத்துல ஒரு பானிபூரி கடை இருந்துச்சு பாத்தியா?
ஏ நான் பானிபூரி நல்லா சூப்பரா இருந்துச்சு, டேஸ்டா
இவங்க ரெண்டு பேருக்கு வேலையே இல்லை, எப்போ பார்த்தாலும் சாப்பிட்றது தான்.
ஏ போய் சாப்பிடலாமா?
இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம போ
வேண்டாம், ஃபர்ஸ்ட் டே தான் காலேஜ் போயிருக்கீங்க, அப்புறம் ஏதாவது செஞ்சிட போகுது.
ஒன்றும் செய்யாது, வா நம்ம போகலாம்.
அதெல்லாம் உனக்கு சொல்ற, உனக்கு தான் ஏதாவது செய்ய போற. கம்முன்னு இரு, வா
இந்த திருநெல்வேலிக்காரி கூப்பிடலையா?
கூப்பிடுவோம்.
அவ நீங்கள் கூப்பிட்டாலும் வரமாட்டா. சரி வாங்க கூப்பிடுவோம்.
சோத்திரம் சொல்லுடி.
சோத்திரம் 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 சோத்திரம்.
சோத்திரம் சோத்திரம்.
சோத்திரம் சோத்திரம்.
சொல்லுங்க.
நாங்கள் பானிபூரி கடைக்கு போகிறோம், வரியா?
இல்லை நான் வரல, நீங்கள் போயிட்டு வாங்க.
வரலையா?
ஆ
சரி காசு மிச்சம், வாங்க போவோம்.
அவ சோத்திரம் பண்ணுறதுலே இருப்பா.
ஆ அதானே.
சரிப்பா பாய், நாங்கள் போயிட்டு வரோம்
ஆ பாய். ஆ போயிட்டு வாங்க.
சரி ஏடி, நாளைக்கு கிறிஸ்மஸ்ஸு, ஒன் டே லீவு, நல்லா என்ஜாய் பண்ணணும்.
நாளைக்கு. ஆமாம்
பார்க்கு, பீச்சு, சர்ச்சுக்கெலாம் நம்ம போக வேண்டாம்.
ஆமா, நமக்கு ஃபஸ்ட்டு எப்பயுமே இதுதான், சாப்பிட்றது, நல்லா சுற்றுறது.
நல்லா
அதனால போய் நம்ம ஃபஸ்ட்டு அதை செய்வோன்னு. அந்த
வாங்க வாங்க போவோம்.
திருநெல்வேலி கறி கூப்பிடணும்ல.
சோத்திரக்காரியை
ஆமாம், பானிபூரி சாப்பிட கூப்பிடுறதுக்கே அவ வரல, இதுக்கு வந்துடுவாளா?
சரி போய் கூப்பிடும்.
சரி கூப்பிடுங்க. இக்கா அவ ஏதோ புக்கு படிக்கா. ஐயோ
காலேஜில் நமக்கு புஸ்தகம் கொடுக்கல, இவங்களுக்கு ஏதோ புஸ்தகம் கொடுத்துருக்காங்க.
ஏதோ மந்திரம் படிக்கா போல.
அதில் பாருங்களேன் மந்திரம் மாதிரி தான் இருக்கு.
ஓ, மந்திர புக்கா இருக்குமோ?
சோத்திரம்.
சோத்திரமா இருக்குமோ?
சோத்திரம் சோத்திரம் சோத்திரம்.
சோத்திரம் சோத்திரம் அதில் எழுதியிருக்கும் போல. அந்த வந்துட்டாடி, சோத்திரம் சொன்னோன்னே வந்துட்டா.
சொல்லுங்க. இல்லை இது பைபிள், ஆண்டவருடைய வார்த்தை.
அப்படியா?
ஓ சரி சரி சரி.
ஓ, அந்த சோத்திர வார்த்தையா?
நம்மளும் கிறிஸ்டியன் தான், நமக்கு பைபிள் தெரிய மாட்டேங்கி, ஒன்றும் தெரிய மாட்டேங்கி.
சரி சரி, நம்ம பரம்பரை பரம்பரைன்னு சொல்லிக்கிற வேண்டியதுதான்.
சொல்ல வேண்டியதான், வெளியே மட்டும்தான், உள்ள ஒன்றும் கிடையாது.
சொல்லுங்க.
இல்லை நாங்கள் நாளைக்கு கிறிஸ்மஸ்ஸு, அதனால் ஊர் சுற்ற போகிறோம்.
சரி, நாளை
ஆ
திருநெல்வேலியில் வெள்ளம் போது நாங்கள் அப்படியே போட்டில் போயிட்டு வரலான் இருக்கோம். நீங்கள் வரீங்களா?
இல்லை நான் வரல, நாளைக்கு கிறிஸ்மஸில், அதனால் 4 பேருக்கு நான் சுவிசேஷம் சொல்லணும், ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுக்கணும், சாப்பாடெலாம் வாங்கி கொடுக்கணும்.
அப்படியா? ஆ சரி, அப்போ நீங்கள் வரல தானே?
ஆ நான் வரல, நான் வரல, நீங்கள் போயிட்டு வாங்க.
நல்லா சொல்லுங்கள், நீங்கள் வரல. சரி ஓகே,
வேதக்காரங்களுக்கு என்றைக்கும் கிறிஸ்மஸ்ஸு. வாங்க, அந்த ஒரு லீவை நம்ம என்ஜாய் பண்ணலாம்.
இல்லை அந்த ஒரு லீவில் தான் நம்ம வந்து நிறைய பேருக்கு சுவிசேஷம் நற்செய்தி நம்ம சொல்லணும்.
சரிடி, அவ சோத்திரம் பண்ணதுலே இருப்பா, நம்ம
நீங்கள் போய் நல்ல செய்தி சொல்லுங்கள், நாங்கள் போய் வேறு ஏதாவது சொல்லுதோம். வாங்க,
அதானே, நற்செய்தி எல்லா நாளும் எல்லாருக்கும் சொல்லலாம்.
போயிட்டு வருவோம்.
வா, அதனால நாளைக்கு நம்ம போய் சாப்பிட போகலாம்.
நம்ம பானிபூரி சாப்பிட போகிறது ஒரு நற்செய்தி தானே.
இல்லை இல்லை நீங்கள் என் கூட நாளைக்கு கிறிஸ்மஸுக்கு சர்ச்சுக்கு வாங்க.
சர்ச்செல்லாம் அங்கே தான்ப்பா இருக்கும், என்னைக்குனாலும் போய்க்கலாம். ஆனால் இந்த மாதிரி லீவ் கிடைக்கும் போது நம்ம போக முடியும். இப்போ நீ வரல.
சரி வாடி,
சரி நீங்கள் போய், ஆ நான் வரல, நீங்கள் போயிட்டு
சரி
வளவலான்னு பேச வேண்டாம், நம்ம
வாங்க.
வாங்க போவோம்.
போகலாம்.
சரி ரைட் ஓகே. ஆ
வரமாட்டாங்க.
சரி, இப்போ இதில் தான் நீ தட்டி விடணும்.
இப்போ நான் தான் கீழே விழணும்.
சரி போவுண்டி.
சரி வாங்க போவோம்.
என்னடி அவ விழுந்துட்டா, விழுந்துட்டா.
என்னடி இவ வேற கண்ணு தெரியாம உளுந்துட்டா.
எங்கனாலும் விழுந்துக்கிட்டே இருக்காடி இவா.
சோத்திரம் சோத்திரம்
ஆ
இவ்வளோ கூட்டு போகிறதே தப்பாயிரும் போல.
சோத்திரம் ஆண்டவரே சோத்திரம்ப்பா
ஐயோ
ஐயோ
சோத்திரம்ப்பா
உட்காரு உட்காரு.
இடி, என்னடி அவ
சோத்திரம்ப்பா
வேதக்காரிக்கு
சுச்சோ போனு போனு போன்.
சோத்திரம்.
கால் வலிக்குன்னு இருக்க வேண்டும். சோத்திரம் எங்கப்பா? சோத்திரத்தை கூப்பிடுங்களே.
ஐயோ இடியா ஃபோன் பண்ணுமேடி.
ஒரு ஃபோன் பண்ணணும்டி.
ஃபோன் போன்னு சொல்லிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? ஐயோ வலிக்கே.
ஐயோ அவளுக்கு ஃபோன் போடுடி.
ஃபோன் போடுறி, பயமா இருக்கு.
ஃபோன் போட்டால் உடஞ்சிராதா?
ரிங்.
போட மாட்டேங்கிடி, போக மாட்டேங்கிடி காலு. ஹலோ
ஆ ஹலோ ரூபி சொல்லு.
ஏ பிரின்சி,
ஆ சொல்லுங்க.
இந்த
ஐயோ சீக்கிரம் சொல்லுங்களே, கால் உடஞ்சு போச்சே சொல்லுங்களே.
ஏ நம்ம இதில் கலரா ஒரு திருப்பாலடி, அவ கீழே உளுந்துட்டாடி.
ஆமாம் வின்சி, என்னாச்சு?
அவளை வேற நான் எங்கள் கூட தான் வந்தா, கண்ணு தெரியாமல் கீழே உளுந்துட்டா, காலில் வேற அடிபட்டுருச்சு.
ஆ
கொஞ்சம் சீக்கிரம் வாடி, எங்கே இருக்க நீ?
ஆமாப்பா சீக்கிரம் வாப்பா.
நான் வந்துடுறேன்.
சீக்கிரம் வந்துட்டு கூப்பிடுறேன், நாங்கள் எந்த ஹாஸ்பிட்டல்னு சொல்கிறோம்.
ஆ நீங்கள் நான் ஃபோன் போடுறேன்.
வாடி, இவளை கூட்டு ஆஸ்பத்திரிக்கு போ.
காலேஜ் பேர் டுபாக்கூர் காலேஜ் இருக்கும் போதே நான் நினைச்சேன் இப்படிதான் ஏதாவது நடக்கும்னு.
சரி வா, இப்போ டுபாக்கூர் ஹாஸ்பிட்டலுக்கு போவோம்.
சோத்திரம் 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 அப்பா,
ஆ சரி வா ஹாஸ்பிட்டல்.
டுபாக்கூர் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துடலாம். பிரின்சி ஃபோன் போட்டு சொல்லிடு.
சோத்திரப்பா சோத்ரப்பா சோத்திரம்ப்பா.
கூரிங் கூரிங்.
ஆ சொல்லுங்க. ஹலோ.
ஏ அவளை டுபாக்கூர் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோண்டி, நீ கொஞ்சம் சீக்கிரம் வா.
அப்படியா, என்ன சொன்னாங்க டாக்டரு?
டாக்டர் ரொம்ப கிரிட்டிக்கல்னு சொல்லிட்டாங்கடி, வாடி.
ஐயோ ஐயோ,
சரி நான் வந்துடுறேன் வந்துடுறேன்.
அவ சோத்திர போடுறதுக்கே அவளுக்கு நேரம் சரியா இருக்குமே, அவ எப்படி என்னை பார்க்க வருவா?
இங்கே வந்து சோத்திரம் போட்டு அப்படியே அனுப்பி விட்ருவோம்.
சோத்திரம்
இனி ஒரேடியா மேல சொல்ல போறீங்களா?
அவளை அவளை
அவளையா?
சோத்திரம் சோத்திரம்.
சோத்திரம் வாங்க
சோத்திரம் வாங்க.
என்னாச்சு
வாங்க வேதக்காரங்களே,
வின்சிக்கு? என்னாச்சு?
இனி கீழே தள்ளி விட்டாங்க ரெண்டு பேரும்.
ஐயோ எங்கே போனீங்க?
கீழே விழுந்துட்டோம்.
ஐயோ கால் அடிபட்டுச்சா?
ஆமாம் ஆமாம்.
ஆமா, காலே உடஞ்சு போச்சு, அடிபட்டியான்னு கேட்கீங்களே.
சப்பா
என்னடி இப்பயும் சோத்திரம் சோத்திரம் காலெல்லாம் தடவுறா.
ஏதாவது ஒரு வழி பண்ணுங்க.
சோத்திரம்.
எனக்கே வலிக்குது, நீங்க என்ன வழி பண்ண போறீங்க?
சரி வாங்க நம்ம போய் சரி நம்ம ப்ரேயர் பண்ணிட்டு சர்ச்சுக்கு போகலாம். அங்கே பாஸ்டர் இருப்பாங்க, அவங்க போய் ப்ரேயர் பண்ணலாம்.
சரிங்க சரி,
கால் வலிலாம் சரியாயிரும். ப்ரேயர் பண்ணுவோமா?
நீங்க முதல்ல ப்ரேயர் பண்ணுங்க, ப்ரேயர் பண்ணுங்க.
சரி ஓகே. சோத்திரம் ஏசப்பா, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை சோத்திரம் அப்பா.
சோத்திரம்
சோத்திரம்.
ஆண்டவரே, இந்த வேலையிலும் அப்பா பிரின்சியை உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
சோத்திரம் சோத்திரம், கால் வலியெல்லாம் நீங்கட்டும்.
உம்முடைய தழும்புகளால் அப்பா உன்னை குணமாக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா.
சோத்திரம்.
சோத்திரம்
ஆண்டவரே அப்பா சுகத்தை தாங்கப்பா, உம்முடைய பிள்ளையாய் மாற உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
சோத்திரம். எனக்கு கால் வலி போயிருச்சு,
சரிம்மா.
சோத்திரம். கால் வலி போயிருச்சா?
என்ன எந்திக்கதான் முடியல.
சோத்திரம் சோத்திரம் சோத்திரம்.
இங்க பாருடி, கால் வலியெல்லாம்
ஏன்னா நடக்க.
ஏன் சோத்திரம் சொன்னா கால் வலியெல்லாம்
சூப்பர்.
சோத்திரம்.
நீங்குண்டி.
நீங்களும் சோத்திரம் சொன்னீங்கன்னா கால் வலி போயிரும்.
சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். கால் வலி சரியாயிச்சா?
சோத்திரம் சொன்னா கால் வலியெல்லாம் நீங்கிரும்.
கால் வலி சரியா போச்சு.
அப்ப சோத்திரம் நம்ம சொல்லிட்டே இருப்போம்.
ஏசப்பா கால் சுகத்தை கொடுத்தாரா?
ஆமா,
சரி ஓகே ஓகே.
ஆ
இங்க பாருங்க என் காலு.
ஏ அப்ப நம்மளும் சோத்திரம் சொல்லிட்டே இருப்போமா?
நம்மளும் சோத்திரம் சொல்லிக்கிட்டே இருப்போம்.
சோத்திரம் சொன்னால தாண்டி பிரின்சி குண்டு உண்டுன்னு இருக்கா.
நாமளும் குண்டு குண்டு ஆயிரம். சோத்திரம் சொல்லு, சோத்திரம் சோத்திரம் அப்படின்னு சொல்லு.
சரி சோத்திரம்.
சோத்திரம்
அல்லேலுயா சொல்லுங்க. அல்லேலுயா
சோத்திரம், அல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலுயா. சரி வாங்க சர்ச்சுக்கு போகலாமா?
உங்க சர்ச்சு எங்க இருக்குன்னே தெரியாதே.
சர்ச்சு எங்கே இருக்கு?
உங்க சர்ச்சு பேரு, உங்க பாஸ்டர் பேரை சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
எங்கள் சர்ச்சு பேர், எங்கள் பாஸ்டர் பேர் இம்மானுவேல்.
ஏ பேரை பார்த்தா
சர்ச்சு பேர் சொல்லுங்க.
சர்ச்சு பேர் ஏசாயா திருச்சபை, ஆவல்நத்தம் ரோட்டில் இருக்குது, கோவில்பட்டியில்.
பல்கா இருக்கு.
அப்படியா?
ஆமாம், அங்கே போனால் பாஸ்டர் ப்ரேயர் பண்ணுவாங்க.
அங்கே போனா சரியாயிருமா? ஆ சரி, அது மூலம் ஒரு அற்புதம் நடந்துருமா?
ஆ நடக்கும், அதிசயம் நடந்திருக்கு, அற்புதம் நடந்திருக்கு, ஆண்டவர் கிருபையினால் நாமத்தினால.
அப்படியா? சரி, சர்ச்சுக்கு வந்துட்டோம்.
சரி வாங்க நம்ம சர்ச்சுக்கு போகலாம்.
ஆ சரி.
நீ சொல்றியா? என்ன சொல்ல? நீங்க சொல்லிருங்க.